Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க கும்பகோணம் கொற்கை மெயின் ரோடுங்க. இதாங்க பஸ்ஸு போகிற ரோடுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு இதாங்க பஸ்ஸு போகிற மெயின் ரோடுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே கொற்கையில் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு கார்டன் வசதியும் இருக்குதுங்க. பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க ஃப்ரண்டேஜ்லேயே. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 50 அடி அகலமும் 100 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 5000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா 3 BHK ஹவுஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷங்க. இந்த மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கெட்லாம் தேக்கில் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்கங்க. விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5-6 சதுரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு செஞ்சுருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங்கு, இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உட்டில் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. கப்போர்டு, லாஃப்ட்டு எல்லாம் இன்டீரியர் ஒர்க்லாம் ஃபுல்லாக டோரில் உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கு உட்டு டோரில் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது பூஜை அறையும் இருக்குதுங்க. ஃபுல்லாக லாஃப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுறதுக்கான வசதி. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய பேனான வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கு உங்களுக்கு உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கான கபோர்டு வசதி டவுன் சொல்லியும் சரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கங்க உங்களுக்கு. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேடு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஷெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஷெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 தென்னை மரம், 4 மாமரம், ஒரு கொய்யா மரம், ஒரு சப்போட்டா மரம் எல்லாமே இருக்குதுங்க. அதை சேர்த்து வாழை மரமும் இருக்குதுங்க.
ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் தாங்க. மகாமக குளத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க இந்த ஹவுஸு. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க உங்களுக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கு செஞ்சுருக்காங்கங்க. இது கலர் எல்இடி லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.